மேடம், நான்
சொல்லுங்க.
ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? அவசர வேலையா இருக்கிறேன், நீங்க போயிட்டு அப்புறம் வரீங்களா?
மேடம், நான் லாங்கில இருந்து வந்திருக்கேன் மேடம். அதுக்கு தான் மேடம் நான் ஒரே நிமிஷம் கதை மட்டும் சொல்லிட்டு தரேன் மேடம்.
ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். சரி, கதையை மட்டும் சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்புங்க.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். அதாவது வந்து மேடம், நீங்க ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பண்ணியிருந்தீங்களா? ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ், அப்புறம் அந்த இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு மேடம். ஆனால் உங்களோட அந்த நடிப்பு பர்ஃபெக்டாக இருக்கு மேடம். நீங்க மட்டும் என் படத்துல நடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு பெரிய படத்துல நடிக்கிறதுக்கெல்லாம் கூட சான்ஸ் கிடைக்கும் மேடம். கண்டிப்பா நீங்க நடிக்கணும் மேடம்.
சரி, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க, என்ன கதை?
மேடம், அதாவது கதை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது வந்து நீங்க கணவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க. அந்த பாசத்தை பார்த்துட்டு கணவருக்கு இந்த உலகத்துல உங்களை விட ஒரு உயர்வானதே எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி உங்க மேல அவர் ரொம்ப அன்பா இருக்காரு. உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. நீங்க தான் உலகம்னு சொல்லி உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு உங்க வீட்டுக்குள்ளேயே அவர் இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்து போனதையும் எப்படி அவங்க இறந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மனைவியின் பாசத்து மேலதானே அவர் உசுரே வச்சிருந்தாரு. அவருக்கு அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியல, எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தேகம் வந்துருது. போலீஸ் ரொம்ப வந்து விசாரணை எல்லாம் பண்றாங்க, வீட்டுக்காரர் எப்படி இறந்தாங்க. கடைசியில தான் தெரியுது, மனைவி தான் கள்ளக்காதலோட சேர்ந்து புருஷனையே கொலை பண்ணியிருக்காங்க. இதுதான் மேடம் படத்துடைய கதை. இந்த படத்துல மட்டும் எனக்காக நடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிருவேன் மேடம்.
அட பாவி சண்டாளா, நீ எல்லாம் உருப்படுவியா? நீ எல்லாம் விளங்குவியா? இப்படி சினிமா எடுக்கிற இந்த பேர்ல கள்ளக்காதெல்லாம் கள்ள புருஷனை கொல்றேன்னு சொல்லிட்டு படம் எடுத்து படம் எடுத்து தான் பிஞ்சு குழந்தை மனசுல கெடுத்து வச்சிருக்கீங்கடா. இப்படி படம் எடுக்கிறவங்க எல்லாம் அடிச்சே துரத்தணும்டா. ஒழுங்கு மறுபடியும் ஓடி இல்ல பிஞ்சு விளக்கு மாதிரி எனக்கு. ஐயோ, என்ன நேரம் உட்காந்துட்டு இருக்க? என்னோட வீட்டுக்கு வந்து தொலைப்படுற, சீக்கிரம் கிளம்பு.
ஐயோ, ஆமா.
அப்பாடா, அவனை திட்டி நான் நல்லவனாயிட்டேன். நட்சத்திரம் நல்லவனா நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
மற்றவர்களை குற்றம் சாற்றுகிறவன் தன்னுடைய குற்றத்தை அதிலே மறைக்கிறான். உங்களை தவறாய் சொல்லுகிறவன், தப்பு தப்பாய் பேசுகிறவன் நல்லவன் அல்ல. அவன் தப்பை அதிலிருந்து மறைக்க பார்க்கிறான், அவ்வளவுதான்.